Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு breakfast recipe தான் பார்க்க போகிறோம். அதாவது பாசிப்பருப்பு மட்டும் இருந்தால் போதும், ஒரு ஹெல்த்தியான நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு தோசை ரெசிபி நம்ம செஞ்சிடலாம். வாங்க இந்த பாசிப்பருப்பு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது இரநூறு கிராம் அளவு நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை ரெண்டு மணி நேரத்துக்கு தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு இப்போ தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்பை வந்து சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டதுன்னா தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதி இருந்த பாசிப்பருப்பையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் இந்த கப்பில் தான் பாசி பருப்பு ஒரு கப் எடுத்தேன். இப்போ இதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கடையில் வாங்கிட்டு வந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம் பச்சை அரிசி மாவு. அப்படின்னா வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு கெட்டியாக இருக்கும். அரிசி மாவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மாவு வந்து கரைச்சிக்கணும். தோசை மாவு பதத்துக்கு மாவு வந்து கரைச்சிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கூட உருண்டைகளே இல்லாத மாதிரி அரிசி மாவை அரைச்சி வச்சுருந்த அந்த பாசி பருப்பு விழுதோடு சேர்த்து நல்லா நான் கலந்து கொடுத்துக்கிட்டேன். தோசை மாவு பதத்துக்கு தண்ணியும் சேர்த்து கரைச்சிட்டேன் பாருங்கள். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே ஒரு தோசைக்கல் வச்சுட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மாவு வந்து தோசைக்கல்லில் ஊற்றி தோசை செஞ்சு எடுத்துக்கலாம். மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட போட்டு செய்யலாம். சூப்பராக இருக்கும் தோசை சாப்பிட்றதுக்கு. தோசை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் திருப்பி போட்டுக்கிறேன். எவ்வளோ நல்லா கலராக வந்திருக்கு பாருங்கள் தோசை. நம்ம கூட கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். நல்லா மெல்லிசாவே நீங்கள் செய்யலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சாப்பிட்ற அளவுக்கு தோசை வந்து செய்ய முடியும், மசால் தோசை மாதிரி. கலரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக மாறி வந்திருக்கு பாருங்கள். நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் டைம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுங்க வேகிறதுக்காக. டக்குன்னு எடுத்துடாதீங்க நார்மல் தோசை செய்கிற மாதிரி. அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் இப்போ தோசை நல்லா வெந்து வந்துருச்சு. நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ அடுத்ததாக தோசை செய்யும் போது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மாவு ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா தீ ஃபுல்லாக வச்சுக்கணும். எப்போவுமே தோசை செய்யும் போது அப்படி தான் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தோசையை வந்து நான் திருப்பி போட போகிறதில்ல. நல்லா மெல்லிசாக நான் வந்து நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் குக் பண்ணிட்டேன். நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக வர வரைக்கும் நான் குக் பண்ணிட்டேன் பாருங்கள். அப்படியே இப்போ நான் வந்து ரோல் பண்ணிக்க போகிறேன். மேலேயும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, அதனால் நான் வந்து ரோல் பண்ணிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்க நமக்கு கடையில் வாங்குகிற மசால் தோசை மாதிரியே இருக்கும் பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள் தோசை. நம்ம எப்பயும் போல் அரிசியை வச்சு உளுத்தம்பருப்பை வச்சு நம்ம மாவு அரைச்சி தோசை செய்யறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் தோசை வந்து செஞ்சு பாருங்கள். நைட்டு டின்னர் செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பருப்பு ஊற வச்சுக்கோங்க. மார்னிங் breakfast செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம காலைல எந்திரிச்சதுமே பருப்பு ஊற வச்சுட்டாலே போதும். ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நல்லா பருப்பு ஊறி வந்துடும். மாவை அரைச்சி நம்ம தோசை செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப இன்ஸ்டண்ட்டான ஒரு breakfast recipe தான் இது. நம்ம எப்பயும் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நான் வந்து வெறும் பொட்டுக்கடலையை மட்டும் போட்டு தேங்காய் வேர்க்கடலை அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம பொட்டுக்கடலையை மட்டும் வச்சு ஒரு சட்னி வந்து செஞ்சுருக்கேன். க்ரீன் சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த சட்னி பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி எது வேணுமோ நீங்கள் இந்த தோசைக்கு சைட் டிஷ்ஷாக செஞ்சுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லா நம்ம வெறும் பாசி பருப்பு மட்டும் கூட கொஞ்சம் அரிசி மாவை சேர்த்து தோசை வந்து ட்ரை பண்ணியிருக்கோம் பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும் தோசை, சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லா இருக்கும். நல்லா மெல்லிசாக இந்த மாதிரி ஊற்றி கொடுத்தீங்கன்னா கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஆரோக்கியமான ஒரு breakfast recipe இது. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் இது போல் தோசை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.